காலையில வாக்கிங் போனாதான் உஷா உடம்பே புத்துணர்ச்சியா இருக்குது. சரி சரி, இவ்வளோ தூரம் வந்தது வந்துட்டோம். அப்படியே நம்ம லட்சுமி அக்கா கடையில ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு போவோம். சரிக்கா. ஐயோ, பர்ஸ் கொண்டு வரலையே. பரவாயில்லக்கா, நானே வாங்கி தரேன். நீங்க கொண்டு வந்தாதான் அதிசயம். <laughs> எப்பயுமே உனக்கு விளையாட்டு தான் உஷா. ஐயோ லட்சுமி அக்கா, 2 டீ போடுங்க. ஒரு சாதா டீ, ஒரு ஸ்பெஷல் டீ. ஸ்பெஷல் டீ எனக்கு கடைசி வரைக்கும் திருந்தாது. சின்ன பொண்ணு, ஏ சிப்போ,
ஏன் என்னைய பார்த்து ஏன் இப்படி சீப்போன்னு சொல்றீங்க?
உன் பேர் என்ன?
ஏன் உங்களுக்கு தெரியாதாக்கும்?
அட சொல்லு.
சின்ன பொண்ணு
லட்சுமி அக்கால எப்படி கூப்பிடுற?
லட்சு.
ஆ, லட்சுமி அக்கால சுருக்கி லட்சுன்னு கூப்பிடுறல்ல, அதே மாதிரிதான் சின்ன பொண்ணை சுருக்கி சீப்போன்னு கூப்பிடுறேன்.
இல்ல இல்ல, இது எனக்கு பிடிக்கல. நீங்க சின்ன பொண்ணுனே கூப்பிடுங்க. சீ போன்னு அசிங்கமா திட்டுற மாதிரி இருக்கு. ஹாய் லட்சு.
வாங்க வாங்க. இந்த சின்ன பொண்ணு, நீயும் டீ குடி.
இல்ல லட்சு, இவங்க ரெண்டு டீ தான் சொன்னாங்க, நான் சொல்லவே இல்லையே.
நீ சொல்லலன்னு எனக்கும் தெரியும். இந்தா 2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீ. இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தியில. என்னது, பிள்ளையார் சதுர்த்தின்னா 2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீயா? இத முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா இவங்க 2 பேரையும் டீ சாப்பிட வர சொல்லிட்டு நான் ஃப்ரீ டீயை வாங்கியிருப்பேன்ல. எம்மா தாயே, விநாயகர் சதுர்த்திக்கு டீ எல்லாம் எவனும் ஃப்ரீயா கொடுக்க மாட்டான், பதறாத. அப்படியா? அதானே பார்த்தேன். எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, இவங்க 2 பேரும் மட்டும் குடிச்சிட்டு சின்ன பொண்ணு நீ குடிக்கலாம் நல்லா இருக்கும். அதனாலதான் சின்ன பொண்ணு காசெல்லாம் கொடுக்க வேணாம், சும்மா குடி. காசு கொடுக்க வேணாமா அக்கா? அப்ப இந்த டீக்கு எல்லாம் தான்.
ஏ லட்சு, என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க? தெரிஞ்சவனா இருந்தாலும் தெரியாதவனா இருந்தாலும் உங்களோட வியாபாரத்தை தடுக்கிற மாதிரி யாரும் வரக்கூடாது. நீங்க முதலீடு போட்டு தானே இந்த கடை நடத்துறீங்க, அதனால எதுவும் ஒண்ணு சும்மா கிடைக்கலையே உங்களுக்கு. நாங்க காசு கொடுக்கறத கொடுத்துதான் ஆகுவோம்.
கள்ளி ஓசியில வரதை கெடுத்து விடுற பாரு.
இப்படிலாம் போய் வேற யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, பொழைக்க தெரியாம மண்டையில மிளகா அரைச்சு விட்டு போயிருவான் அப்புறம்.
ஆமா லட்சு, சின்ன பொண்ணு உங்களை விட வயசுல சின்னவளா இருந்தாலும் எவ்வளவு பொறுப்பா பக்குவமா பேசுறா பாருங்களேன். நீங்க எப்படிலாம் சும்மா எல்லாருக்கும் வரவன் போறவனுக்குலாம் ஃப்ரீயா கொடுக்க கூடாது, சரியா? சரி சரி, சீக்கிரம் குடிங்க, சூடு அறியிற போது.
ஆமா என்ன லட்சு, எப்பயும் உங்க கடையில கூட்டம் குமிஞ்சு கிடக்கும் டீக்கு, இன்னைக்கு அவ்வளவா யாரையுமே காணாமே.
இன்னைக்கு லீவு நாள் பாத்தியா, அதனால எல்லாம் வீட்டில் உட்காந்து தின்னுட்டு இருப்பானுங்க. நம்ம என்னது சொல்றது, எப்போ வருவான் எப்போ வரமாட்டான் எதுவுமே தெரியாது.
ஏ லட்சு, ஒண்ணு பண்ணுவோமா? இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கொலக்கட்டை தானே? கொலக்கட்டை எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுல வச்சு சாப்பிடுவோம், சந்தோஷமா இருப்போம்.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு, கடையை போட்டுட்டு நான் எப்படி வர முடியும்?
ஏக்கோ, என்ன கடை நடத்துற நீ? 24 மணி நேரம் இன்ட்டு 7 எப்ப பார்த்தாலும் உன் கடை திறந்து தான் கிடக்கு. வர்ற கூட்டம் வரத்தான் செய்யும். இன்னைக்கு எந்த கூட்டமும் இல்ல இல்ல, லீவு தானே, நீயே ரெஸ்ட் எடுத்துக்க அப்படியே.
ஆமாக்கா, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கொழுக்கட்டை வச்சு அவங்க வீட்டுல சாப்பிடுவோமே. ஆமாக்கா, வாங்க போயிட்டு வந்துடலாம்.
ராணி அக்காவை ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா டக்குன்னு வீட்டுக்கு வந்துருவாங்க.
அதெல்லாம் சரி, நம்மளே கிறிஸ்டியனு, எப்படி கொழுக்கட்டையெல்லாம்?
ஏ லட்சு, என்ன பேசுறீங்க நீங்க? மனுஷங்களுக்கு தான் கிறிஸ்டியனு, ஹிந்து, முஸ்லீமு எல்லாம். கொலக்கட்டைக்கு அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
கிறிஸ்டியன் வீட்டுல போட்டாலும் கொலக்கட்டை மாவு வேகும், ஹிந்து வீட்டுல போட்டாலும் கொலக்கட்டை மாவு வெந்துரும். எந்த மதக்காரங்களா இருந்தாலும் அந்தந்த பண்டிகைக்கு என்னென்ன ஃபேமஸோ அதை வாங்கி சாப்பிட்டு போயிட வேண்டியதுதான்.
இல்ல சின்ன பொண்ணு, கொலக்கட்டைக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கும்ல, அது தெரியுமான்னு கேட்டேன். என்னக்கா பெரிய பக்குவம், இருக்கவே இருக்கு யூடியூப். தட்டி விட்டோம்னு வைங்களேன், நிமிஷத்துக்கு 30,000 வீடியோவாவது காட்டும், எப்படியும் கொலக்கட்டையை பத்தி போட்டிருப்பான். ஆமா, நம்ம எல்லாம் இதை பத்தி பேசிட்டு இருக்கோம், இந்த வள்ளி எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கா?
ஏ குதிரைமுடி.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நாங்க எல்லாம் இங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க என்ன கனவுக்கு போயிட்டீங்க? இல்ல உஷா, இன்னைக்கு கொலக்கட்டையா விற்கலான்னு சின்ன பொண்ணு சொன்னால, அதான் எந்தெந்த கொலக்கட்டை என்ன மாதிரி எல்லாம் இது பண்ணணும்னு நான் ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருந்தேன். அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் எப்படி எல்லாம் இன்னைக்கு சாப்பிடலாம்னு.
சுத்தம். சரி சரி லட்சு, நாங்கெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கோம், நீங்க கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க.
ஓகே சின்ன பொண்ணு. ஏய் சின்ன பொண்ணு.
சொல்லுக்கா.
சின்ன பொண்ணு, உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனா நீ தப்பா நினச்சிக்க கூடாது. நீங்க சொல்ற எல்லாமே தப்பா தானக்கா இருக்கும். உஷா சும்மா இரு உஷா. இந்த லட்சுமி அக்காவோட பையனை பத்தி என்ன நினைக்கிற?
ஏங்கா, அவன் இப்போதான் ஸ்கூல் முடிச்சிருக்கான், நல்ல பையன் தான்க்கா.
இல்ல, அவன் நேத்து மொட்டை மாடிக்கு வந்திருந்தான் பாத்தியா?
ஆமாக்கா, நம்ம தான் கூப்பிட்டு இருக்க சொன்னோம்.
அதெல்லாம் சரிதான் சின்ன பொண்ணு, ஆனா அந்த பையனோட பார்வையே சரியில்லை. அந்த பையன் யாரை தெரியுமா லுக்கு விட்டுக்கிட்டே இருந்தான்? ஆமாக்கா, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நம்ம ராணி அக்காவோட மூத்த பொண்ணு இருக்கால்ல?
ஆமா வினி.
அந்த வினிதாவையே குரு குரு குருகுருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாண்டி. அந்த பொண்ணும் அங்கிட்டு திரும்புது இங்கிட்டு திரும்புது, அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுச்சு. அப்புறம் நான் தான் அவன் மண்டையில தட்டி என்னடா அப்படின்னு கேட்டேன். உடனே அவன் சரி ஒன்றும் இல்லை, நான் கீழே போறேன் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டான்.
அப்படியாக்கா, நான் கவனிக்கவே இல்லையே.
படிக்கிற வயசுல இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சின்ன பொண்ணு. என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய நானும் பெற்றிருக்கேன். ராணி அக்காவும் தெரியாமையே இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம தானே கண்டிக்கணும். ஆனால் லட்சுமி அக்காட்ட சொன்னா அவங்க சங்கடப்படுவாங்க.
ஏ குதிரைமுடி, நீங்க என்னைக்கு இப்படி பொறுப்பா பேசிருக்கீங்க? எடுத்தேன் கவுத்தேன் தானே எல்லா வேலையும் செய்வீங்க.
இதெல்லாம் ஒரு வகையான மெச்சூரிட்டி சின்ன பொண்ணு. ஆமாக்கா, நம்மளும் சின்ன சின்ன பிள்ளைங்கள வச்சிருக்கோம். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. காதலிக்கிறேன் அப்படி இப்படின்னு கிளம்பிடுறானுங்க. கடைசியில் அந்த பிள்ளைங்க வேணான்னு சொல்லிடுச்சுங்கன்னா போட்டு தள்ளிட்டு போயிடுறானுங்க. இல்லைன்னா என்னென்ன கொடுமையோ நம்மளாம் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்களை இப்பவே பாதுகாப்பாக வச்சிருக்கணும்க்கா.
சரி சரி, ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, புலம்பாதீங்க. அது என்னன்னு இதுக்கு மேல அவனை நம்ம கண்காணிப்போம். லட்சு கிட்ட சொன்னா கண்டிப்பா சங்கடப்படுவாங்க. பாவம், அவங்களே எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்பதான் டீ கடையெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த நிலைமையை கூட புரிஞ்சுக்காம அந்த பையன் இருக்கானே. சரி வாங்க பாத்துக்கலாம்.
நீ வேணா பாரு சின்ன பொண்ணு, இன்னைக்கு நம்ம கூப்பிட்டதும் லட்சுமி அக்காவோட சேர்ந்து அந்த பையனும் உங்க வீட்டுக்கு வந்தாலும் வருவான். ராணி அக்கா எப்படி அவங்க பொண்ணுங்களை கூட்டிட்டு வருவான்னு அவனுக்கு தெரியும்ல.
ஏக்கா அப்படியெல்லாம் இருக்காதுக்கா, சின்ன பையன் தானே. ஏதோ நேற்று பார்த்ததுனால கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூட யோசிச்சிருந்திருப்பான். இனிமே அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், பாத்துக்கலாம் வாங்க. எதே எதே, நம்ம வீட்லயும் ரொம்ப நாளா பிரச்சனை வம்பு அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு.
சொல்லு மருமவளே.
அதான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் சும்மா கொலக்கட்டையை வச்சு சாப்பிடலாம் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன் தீ. உங்ககிட்ட கேட்காம சொல்லிட்டேன். கொலக்கட்டையை அவிச்சிடலாமா தீ இப்போ?
உங்களுக்கு பண்ண தெரியுமா?
அதெல்லாம் யூடியூப்பை பார்த்து ஒரு 10 நிமிஷத்துல சட்டு புட்டுன்னு ரெடி பண்ணிடுவோம். செய்யறதுக்கு நீங்க ரெடினா சாப்பிட்றதுக்கு நாங்க ரெடி. எல்லா பலகாரங்களையும் செய்து எடுத்து கொண்டு வாங்க, நாங்க அங்க உட்காந்துருக்கோம்.
என்ன யோசனை குதிரைமுடி?
இல்ல சின்ன பொண்ணு, ஓ மாமியாரா இப்படி சிரிச்சு பேசுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல குதிரைமுடி, சிந்து விஷயமா. ஏற்கனவே அதுல பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுனால எங்க அத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கண்டுக்கிறதே இல்லை, ஃப்ரீயா விட்டுறாங்க.
சரி வாங்க செய்ய ஆரம்பிப்போம், லேட் ஆயிரும்ல.
ஏ ஜெனி, இன்னைக்கு நான் ஒரு படம் பார்ப்பேன், நீ ஒரு படம் பார்க்கணும். என்ன
தெரியும் தெரியும் எங்களுக்கு.
இன்னைக்கு என்னென்ன படம் போடுறாங்க சன் டிவில?
10 மணிக்கு சீமராஜா, அப்புறம் கேடிவில காசே தான் கடவுளடா.
ஐயே, ரெண்டுமே நல்லா இருக்காதே.
நான் சீமராஜா பார்க்க போறேன்பா.
சரி, அப்ப நான் சாயங்காலம் ஏதாவது ஒரு படமா பாத்துக்கிறேன்.
சாயங்காலம் எப்படியும் நாடகம் தான் போட போறானுங்க, அது தெரியாம பிளான் போட்டுட்டு இருக்கா.
என்ன ஜெனி சிரிச்சிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் காலையில டைம் நான் எடுத்துக்கிறேன், சாயங்காலம் நீயே எடுத்துக்க. இல்ல அப்படி உனக்கு பிடிக்கலன்னா 11 மணிக்கு சன்லைவ்ல தில்லானா மோகனாம்பாள் போடுறானா, அதை வேணா உட்காந்து பாரு.
நான் ஏன்டி அதை உட்காந்து பார்க்க போறேன், நீ பாரு.
ஏ பிள்ளைகளு வாங்க மாமி.
வாங்க மாமி.
எங்க உங்க அம்மா?
இந்த கூப்பிடுறேன் மாமி.
இன்னைக்கு சின்ன பொண்ணு அத்தை வீட்டுல கொழுக்கட்டை செய்ய போறாளாம். எல்லாரும் அங்க போய் சந்தோஷமா ஆடி பாடி விளையாடலான்னு போயிட்டு இருக்கோம். வர்றீங்களா நீங்களும்? கொலக்கட்டையா? ஆமா ஜெனி, கொலக்கட்டை தான். போயிட்டு எப்போ வருவோம் மாமி? ஒரு 3-4 மணி போல வந்துடலாம். ஜெனி போயிட்டு வந்துருவோமா? ஆ சரிடி போலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ஜெனி, இது உன்னோட படம் பார்க்குற டைம், எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா ரிமோட்டை தூக்கி என்கிட்ட கொடுத்துடணும் பாத்துக்க. அது எப்படி வினி நியாயமாகும்? நீ தானே சொன்ன ஏன் டைம் ஏன் டைம்னு, அப்புறம் என்ன? அடடே வா லட்சுமி. எனக்கு அதெல்லாம் தெரியாது. அங்க போயிட்டோம்னா வந்ததுக்கு அப்புறம் 4 மணி நேரம் இருக்குன்னா நீ 2 மணி நேரம், நான் 2 மணி நேரம். எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. காலையில டைம் உன்னோட டைம் தான்ப்பா. நீ உட்காந்து பாக்குறதுன்னா இங்கே உட்காந்து படத்தை பாரு, இல்ல அங்க வர்றதுன்னா சாயங்காலம் என்கிட்ட ரிமோட்டை கொடுத்துரு, அவ்வளவுதான். வா லட்சுமி உட்காரு. ஏக்கோ, இன்னைக்கு சின்ன பொண்ணு வீட்டுல கொலக்கட்டையா வைக்கிறோம்னு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காக்கா. வாங்க நம்மளும் போய் உட்காந்துட்டு சிரிச்சு பேசிட்டு கொலக்கட்டையை சாப்பிட்டு வருவோம். நீ கடைக்கு போலையா லட்சுமி? கடையில தான்க்கா இருந்தேன். அவங்க 3 பேரும் வந்தாங்க, வள்ளி, உஷா, சின்ன பொண்ணு எல்லாரும். அப்புறம் கூட்டம் யாரும் இல்லையா, அதான் சரி வாங்கக்கா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் சரின்னு பட்டுச்சு. அதான் நம்ம போயிட்டு வந்துடலாமேன்னு உன்னையும் கூப்பிட வந்தேன். எதுக்கு லட்சுமி, இருக்கட்டும், பிள்ளைங்க வேற லீவ்ல வீட்டுல இருக்காங்கல்ல, இங்கே இருந்து எல்லாம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வாங்கக்கா போயிட்டு வருவோம். என்ன மக்களே, நான் போயிட்டு வரட்டுமா இல்ல நீங்க வரீங்களா? நான் வர்றேம்மா. நீ எதுக்கு போவேன்னு எனக்கு தெரியாதாக்கும். எதுக்கு போவேன்? கொலக்கட்டை ஓசியில கிடைக்குது, போய் நல்லா வயிறு முட்டை தின்ட்டு வரலாம்னு போறேன். ஏ ஜெனி, உனக்கு கொலக்கட்டை கொடுத்தா சாப்பிட மாட்டியோ? வாயை மூடிட்டு இருப்பியோ? அம்மா இவளை பாருமா, காலையில நான் படம் பாக்குறேன், சாயங்காலம் நீ படம் பாருன்னு சொல்லியிருந்தேம்மா. அதுக்குள்ள சின்ன பொண்ணு அத்தை வீட்டுக்கு கூப்பிட்டதும் சரி அப்படின்னு கிளம்பலான்னு இருந்தேம்மா. பார்த்தா இவ இப்ப நீ பாக்குற டைம் உன்னோடதுதான், இப்ப நீ வந்துட்டீன்னா சாயங்காலம் நான் ரிமோட் எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாமா. இவதாம்மா சொன்னா இப்ப நான் பாக்குறேன் சாயங்காலம் நீ பாருன்னு. அதுதானம்மா நானும் சொல்றேன். ஐயோ உங்களோட பஞ்சாயம் பெரிய பஞ்சாயமா இருக்கே. டிவியே கிடையாது இன்னைக்கு யாருக்குமே. வாங்க பேசாம வாங்க. சூப்பர்மா. அம்மா என்னம்மா சாயங்காலம் டைம் என்னோட அம்மா, டிவியே இன்னைக்கு யாருக்கும் கிடையாதுன்னு சொல்ற? அப்ப நான் வரவே இல்லை போமா, நான் இப்பவே உட்காந்து டிவி பாத்துக்கிறேன். வினி, கோவப்படுத்தாத, ஒழுங்கு மரியாதையா வர்றதுன்னா இப்பவே வந்துரு. வீட்டுல சோறு கஞ்சி பொங்கல. பொங்கல்னா பரவாயில்ல போ. ஏ லட்சுமி, இவளுகளோட பெரிய மண்டையடியா இருக்கு பாத்தியா? நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்க. என்னக்கா, நம்மளே எப்பயாவது தான் வர்றோம். ஏன் நானே எப்பயுமே ஃப்ரீயா இருக்க மாட்டேன். இன்னைக்கு நானே வந்து கூப்பிடுறேன், நீ வரமாட்டியே. வரணும்லாம் லட்சுமி எனக்கும் ஆசை, இவளுக்கு விட மாட்டாளுகளே. ஏன் பிள்ளைகளு வாங்க, நம்ம போயிட்டு வருவோம். சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்ல இன்னைக்கு லீவு. சரி தேய், என்னால சண்டையெல்லாம் வேணாம், நான் வந்துடுறேன். நல்லா மாதிரி முந்திக்கிட்டு சொல்றியாடி. அம்மா சரி வாமா போவோம். ஒண்ணு நீங்க வர வேணாம், இங்கே கிடங்க. போகணும்னு மனசுக்குள்ள ஆசையை வச்சுக்கிட்டு என்னம்மா கோபுரமா நடிக்கிற? வாமா போவோம். நீயும் நாங்களும் அப்படி அம்மா பழகிருக்கோம். சரி வாங்கடி போவோம். எத்தே
ஏன் வாங்க வாண்டுகளா, எக்கா வாங்க வாங்க.
ஏ உஷா, விவரத்தை பாத்தியா? இந்த லட்சுமிக்கு ராணி அக்காளுக்கும் நம்ம எல்லா வேலையும் பார்த்து வைக்க நோகாம நொங்கு திங்கிற மாதிரி வந்து இவ்வளவு லேட்டா வர்றாங்க பாருப்பா. ஆமாக்கா, கூட மாட ஒத்தாசையா வந்து ஏதாவது வேலையாவது பண்ணிருக்கலாம்.
ஏ லட்சு, உங்க பொண்ணையும் பையனையும் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, என் மகன் வந்துருவா, என் பையன் வெளியே விளையாண்டுட்டு இருப்பான். ஏமா சின்ன பொண்ணு, கொலக்கட்டையெல்லாம் பண்ணியாச்சா இல்ல நாங்க வந்து பண்ணட்டுமா?
இப்ப கொஞ்சம் உருட்டி வச்சிருக்கோங்க்கா, அது வெந்ததும் மறுக்கா வேணுமான்னு பாத்துக்கலாம்.
சரிம்மா. ஏன் பிள்ளைகளு இங்க வந்து உட்காருங்க. வாங்கம்மா எல்லாரும். ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கம்பா.
அம்மா
ஏ வாமக்கா.
இந்த அப்படி போய் உட்காருமா. ஏய் சுகா, இங்க வா.
அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்தியாடி? ஆ சொன்னேம்மா.
ஏமா கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
கூப்பிட்டேன் டி, நீ போ, நான் அப்புறம் வர்றேன்னு சொன்னா.
நீ நல்லா படிக்கிறியாம்மா?
ஆ படிக்கிறேன் டி.
நகருங்க நகருங்க, சூடா கொலக்கட்டை வருது.
ஐ சூப்பர் தே, பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதே.
பார்க்கும்போது மட்டும் இல்ல, சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நாக்கில் எச்சி தான் ஊறும்.
சாப்பிட்றதுக்கு முன்னால தானே சின்ன பொண்ணு எச்சி ஊறும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் எதுக்கு எச்சி ஊறணும்?
வேற எதுக்கு உங்களை காரி துப்பத்தேன்.
சின்ன பொண்ணு.
சரி விடுக்கா. சரி பிள்ளைகளா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடுங்க சீக்கிரம். இதுல எதுவுமே நான் செய்யலப்பா, அதனால நம்பி சாப்பிடுங்க.
யார் டீ செஞ்சது?
வேற யாரு, குதிரை முடிதேன்.
இதை நீங்க சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா கூட நாங்க நம்பி சாப்பிட்டுருப்போம். இப்ப எப்படி சாப்பிடுன்னு தான் தெரியலையே. என்ன எல்லாருக்கும் ஒரே கிண்டலும் கேலியுமா போச்சா என்னைய பார்த்தா? இல்லக்கா, ஏன் எல்லாரும் உங்களை இப்படி கிண்டல் பண்றாங்கன்னா நீங்க சாப்பாடே செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு டேஸ்டா வராதுன்னு. கொழுக்கட்டையை நீங்க செஞ்சிருக்கீங்கல்ல, இது எப்பயாவது செய்யற பலகாரம் தான். இதையே நீங்க செஞ்சீங்கன்றதுனால தான் இப்படி உட்காந்து உங்களை காலை வர்றாங்க. ஏ உஷா, நீமா? இல்லக்கா, எப்பயுமே நான் உங்க பக்கம் தான்க்கா, உங்க கட்சி தான். எல்லாரும் சும்மா பேச்சுக்கு மட்டும் சொல்லாம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வள்ளி, உஷா, சின்ன பொண்ணு வாங்கம்மா, நீங்களும் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஏக்கோ, இந்த பிளேட் உங்களுக்கு வேணாமா? ஏற்கனவே செய்யறேன்னு உள்ள ரெண்டு பிளேட்டை முழுங்கிட்டு தான் வந்திருக்காங்க.
மானத்தை வாங்காத சின்ன பொண்ணு, டேஸ்ட் பார்க்கலன்னா அப்புறம் கொழுக்கட்டை நல்லா வரலன்னா எல்லாரும் என்னைய தானே கேட்பாங்க.
எங்க அம்மாலாம் கொலக்கட்டை பண்ணும்போது உப்பு கரெக்டா இருக்கா, மாவு நல்ல பதத்துல இழுச்சிருக்கோமான்னு பார்ப்பாங்க. ஆனா நீங்க டேஸ்ட் பாக்குறேன் டேஸ்ட் பாக்குறேன்னு ரெண்டு பிளேட்டை உள்ள தள்ளி இருக்கீங்களே.
அது அப்படிதான் சின்ன பொண்ணு. வள்ளியத்தை நீங்க தான் செஞ்சீங்களா? உண்மையாவே இவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆமா ஆமா, நான் தான் செஞ்சேன். யார்தே உங்களுக்கு சமைக்க வராதுன்னு சொன்னா உங்களுக்கு சூப்பரா சமைக்க வருதே. இந்த கொழுக்கட்டையெல்லாம் செய்யறதுக்கு எப்படி கத்துக்கிட்டீங்க? யூடியூப். உஷா.
நான் இதை சின்ன வயசுல இருந்தே நல்லா பண்ணுவேன் ஜெனி, அதனால தான் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. யூடியூப்ல அவன் சொல்றான், நிறைய வீடியோ சொல்லுவான். ஆனா நம்ம பக்குவம்னு ஒன்று இருக்கா இல்லையா?
அடிப்பாவி, எனக்கும் கொழுக்கட்டை கிடைக்குமா? அடடே வாப்பா, உனக்கு இல்லாமையா? லூசு, கண்ணு கண்ணு உருட்டி பாக்குற பாரு.
ஏத்தி, எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம்ல, நம்ம ஜாலியா பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோமா?
ஏன் ஆமா சின்ன பொண்ணு, இந்த ஐடியா நமக்கு தோணாம போச்சு பாரு. பாட்டுக்கு பாட்டு விளையாண்டு ரொம்ப மாசம் ஆச்சு. வாயேன், எல்லாரும் சேர்ந்துருக்கோம்ல, விளையாடலாம். சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க நிறைய பேர்.
ஆமாக்கா, விளையாடலாம், ஜாலியா இருக்கும். சரி முதல்ல சாப்பிட்டு முடிக்கட்டும், அப்படி விளையாடுவோம்.
ஏன் பிள்ளைகளா சீக்கிரம் சாப்பிடுங்க, விளையாடலாம். இவனுக்கு என்ன வேணும் இப்படி குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கானே? யார்கிட்டயாவது கூப்பிட்டு சொல்லிடலாமா? அம்மா கிட்ட சொன்னா கோவப்படுவாங்க. சரி, எப்பயும் போலயே இருப்போம், அப்புறம் பாத்துக்கலாம் என்னன்னு. நானும் சுகாவும் ஒரு டீமா தேய்.
Hi jolly.
என்னே, அப்ப நீங்களும் நானும் ஒரு டீமா இருப்போமா?
சரிம்மா ஜெனி.
ஐயோ, மறுபடியும் பாக்குறானே.
கண்ண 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 உருட்டி உருட்டி என்ன மிரட்டுனா என்ன சிறு பிள்ளையா? பேசி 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 வார்த்தையால என்ன தாக்குற நீ என்ன கிளிப்பிள்ளையா?
என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சின்ன பொண்ணு ஷோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி வரக்கூடிய வாரங்களில் விறுவிறுப்பாகவும் குதூகலமாகவும் இருக்க போகுது. அடுத்த வாரம் தான் பாட்டு போட்டியும் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிந்துவோட காதல் கதை என்னதான் ஆச்சு அப்படின்னு கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் பார்ப்பீங்க. So until then bye from சின்ன பொண்ணு ஷோ டீம். அவனை
ஏ குதிரைமுடி, எங்க போறீங்க இவ்வளவு ஆவேசமா?
நாம இவ்வளவு தூரம் பேசி சிரிச்சு மகிழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க பாரு சின்ன பொண்ணு, அந்த பயலை இப்படி குண்டு மொழியை உருட்டி உருட்டி அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை போய் நாலு மண்டையில போட்டாதான் சரி வரும்.
ஐயா நண்பர்களே, பாத்தீங்களா வள்ளியக்காவை வன்முறையில ஈடுபட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அடிதடியா போயிரும் போல. சரி வரட்டா, பாய்.